Hi friends, welcome to my channel Food for you Thangam. நாம் இன்னைக்கு டேஸ்டான அதே சமயத்தில் குறைவான பொருட்களை வச்சு இட்லி பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கடாய் சூடானதும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு கப் கடலப்பருப்பு போட்டு வறுக்கணும். வறுக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே கப் மெஷர்மெண்ட் எடுத்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி செவந்து வந்ததுக்கப்புறம் பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். கடலப்பருப்பு எடுத்த அதே கப்பில் அரை கப் வெள்ளுளுந்து எடுத்திருக்கேன். இது கலர் மாறி வர வரைக்கும் வறுத்து அதே பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அரை கப் வெள்ளை சோளம் போட்டு அதையும் பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துட்டு அதே பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் கருப்பு எள்ளு போட்டு அது லைட்டாக பொரிஞ்சு வர ஆரம்பிச்சதும் எடுத்து வச்சுக்கலாம். 2 புடி அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா மொறுமொறுன்னு வர அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் வரமல்லி, அரை டீஸ்பூன் மிளகு, விரல் நுனி அளவுக்கு பெருங்காயம் போட்டு கரிஞ்சிடாம நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் 10 வரமிளகா போட்டு வறுத்து அதே பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் தட்டுன 10 பல் பூண்டை பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். தனியாக வறுத்து வச்சிருக்கிற மிளகு சீரகம் எல்லாமே ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு பருபருன்னு அரைச்சதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு வறுத்து வச்சிருக்கிற எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். மிக்சியில் போட்டு அரைச்சதுனால கொஞ்சம் சூடாக இருக்குது. அதனால ஒரு தட்டத்தில் போட்டு ஆறுனதுக்கப்புறம் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பொடியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.